நாலாவதாக வரக்கூடிய சனி தசை, அஞ்சாவதாக வரக்கூடிய ராகு தசை, ஆறாவதாக வரக்கூடிய குரு தசை, இப்படியெல்லாம் தசை வந்ததுன்னா, அந்த ஆர்டரில் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து மாரகம் பண்ணும், கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் ஜோசியத்தில் உண்டு. இது வந்து எப்படின்னா ஒரு பொதுவான கான்செப்ட், இன்றைக்கி மழை வரலாம் அப்படின்ற மாதிரி. அதை விட்டுட்டு திருப்பதியில் போய் மொட்டை அடித்தவனை காணான கணக்கா எல்லா சாதகத்துலையும் இதில் தேடிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் இந்த திசைகள் இந்த ஆர்டரில் வந்ததுன்னா அது வந்து பாதிக்கும், அதனால் மாரகம் வந்துடும், கெட்டு போயிடும், வாய்ப்பே கிடையாது ராஜா. அதனால் தைரியமாக இருக்கலாம் நீங்கள். இந்த திசை வந்து நாலாவதாக வந்து சனி தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சனி உச்சமாகி தசை நடத்துகிறார், லக்ன யோகாதிபதியாக இருக்கார், லக்னாதிபதியாக ஒருத்தருக்கு வர்றாரு, எப்படி தோஷம் செய்வார்? வாய்ப்பே கிடையாது. அதனால் இந்த சீரியல் ஆர்டரை வச்சுக்கிட்டு அதன்படி வருது, அதனால் கஷ்டம் அப்படிங்கிற பாயிண்ட்டை தூக்கி போட்டுவிட்டு ரிலாக்ஸ்டாக நிம்மதியாக இருங்க. ஆயுசு கெட்டியாக இருக்கும், முன்னேற்றமும் நல்லா இருக்கும்.